கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய ஊழியர்களுக்கும் வேதத்தை வாஞ்சிக்கிற விசுவாச பிள்ளைகளுக்கும் ஆண்டவருடைய ஊழியனாகிய அடியானுடைய அன்பு வாழ்த்துக்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. 1 ராஜாக்கள் 13வது அதிகாரத்தில் நீங்கள் முழுவதுமாக வாசித்து பாருங்கள். இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிந்த பொழுது நடந்த சம்பவம். சவுல் ஆண்ட பொழுது, தாவீது ஆண்ட பொழுது, சாலமோன் ஆண்ட பொழுது இஸ்ரவேல் தேசம் சமஸ்த இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுகிற ஒரே குடும்பமாக சாலமோனுடைய மறைவுக்கு பின் சாலமோனுடைய குமாரனாகிய ரெகொபெயாம் காலத்தில் இஸ்ரவேல் தேசம் இரண்டாக பிரிந்தது. 2 கோத்திரங்கள் யூதா தேசம் என்றும் 10 கோத்திரங்கள் இஸ்ரவேல் தேசம் என்றும் பிரிக்கப்பட்டது. 10 கோத்திரத்துக்கு தலைநகரம் சமாரியா, அதாவது இஸ்ரவேல் தேசத்துக்கு சமாரியா தலைநகரமாக இருந்தது. 2 கோத்திரத்துக்கு யூதா தேசத்துக்கு எருசலேம் தலைநகராக இருந்தது. இப்பொழுது 10 கோத்திரத்துக்கு ராஜாவாக யெரொபெயாமும் 2 கோத்திரத்துக்கு ராஜாவாக சாலமோனுடைய குமாரனாகிய ரெகொபெயாமும் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்திலே யெரொபெயாம் முழுக்க முழுக்க கர்த்தருக்கு பிரியமில்லாத விக்கிரக ஆராதனைகள் ஊக்கப்படுத்தி கொண்டு தேவனை விட்டு தூரம் போய் சோரம் போன நிலையில இருக்கிறான். இப்பொழுது கர்த்தர் ஒரு தீர்க்கதரிசியை அனுப்புகிறார். அந்த தீர்க்கதரிசியை பற்றி வாசிக்கிற கவனிங்க. 13:1. யெரொபெயாம் தூபம் காட்ட பலிபீட தண்டையிலே நிற்கையில், இதோ தேவனுடைய மனுஷன் ஒருவன் கர்த்தருடைய வார்த்தையின்படி யூதாவிலிருந்து பெத்தேலுக்கு வந்து. கவனிங்க, யூதா தேசத்துல இன்னும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் இருந்தது. இன்னும் கர்த்தருடைய ஊழியர்கள் கனம் பண்ணப்பட்டார்கள். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளுக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது இருக்கிறது. ஆனால் இங்கே இஸ்ரவேல் தேசத்திலோ கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் உண்மையானவர்கள் இல்லாத காலகட்டங்கள் இல்லாவிட்டாலும் இருந்தாலும் அவர்களை அங்கீகாரம் பண்ணக்கூடிய நிலையில இந்த யெரொபெயாம் இல்லை. இந்த யெரொபெயாம் ராஜ்யபாரம் செய்து ராஜாவாக மாத்திரமல்ல, இவனே ஆசாரியனுக்கு மேற்பட்டவனாக தன்னை உயர்த்தி பலியிடக்கூடிய நிலைக்கு போயிட்டான். அதை கவனிங்க, சாமுவேல் வருவதற்கு முன்னதாக சவுல் பலியிட்டது நிமித்தமாகத்தான் அந்த ஒரு காரியத்து நிமித்தம் அவனை ராஜாவாயிராதபடிக்கு தேவன் தள்ளிவிடுகிறார். ஆனால் இங்கே யெரொபெயாம் அதே தவறு செய்கிறான். யெரொபெயாம் தொடர்ந்து பலிபீடத்தில் நின்று பலியிடுவது மாத்திரமல்ல, ஆசாரியர்களை பிரதிஷ்டை பண்ணக்கூடிய நிலைக்கு பிரதான ஆசாரியனுடைய ஸ்தானத்தை அவன் கையில் எடுத்துக்கிறான். நீங்கள் 13வது அதிகாரத்தில் நீங்கள் 33வது வசனத்தை வாசிக்கிற கவனிங்க.
இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு யெரொபெயாம் தன் பொல்லாத வழியை விட்டு திரும்பாமல் மறுபடியும் ஜனத்தில் ஈனமானவர்களை மேடைகளில் ஆசாரியராக்கினான். எவன் மேல் அவனுக்கு மனதிருந்ததோ அவனை பிரதிஷ்டை பண்ணினான். அப்படிப்பட்டவர்கள் மேடைகளின் ஆசாரியர்களானார்கள். நல்லா கவனிங்க, எவ்வளோ பெரிய பாவம். ஆசாரியன் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணக்கூடிய ஸ்தானத்தில் இருக்கிறவன். ஆசாரியர்கள் தேவனுக்கும் மனிதர்களுக்கும் நடுவிலே நிற்கக்கூடிய அந்த மத்தியஸ்தராக அவர்கள் இருக்கிறார்கள். தேவனுக்கும் மனிதர்களுக்கும் பாலமாக நிற்கிறவர்கள் ஆசாரியர்கள். இந்த ஆசாரியர்கள் தான் ராஜாக்களை அபிஷேகம் பண்ணி தேசத்தின் மேலே வைப்பாங்க. ஒரு மகிமையான நிலையிலே தேவன் ராஜா ஆசாரியர்களை வைத்திருக்கும் போது இந்த ஆசாரியர்கள் ஸ்தானத்தை வேற யார் எடுக்கிறதும் ஆண்டவருக்கு பிடிக்காது. லேவியனுடைய தோள்களை தவிர, லேவியனுடைய கைகளை தவிர தேவனுக்கு பணிவிடை செய்வதை தேவன் ஒருபோதும் விரும்புவதில்லை. தனக்கு பணிவிடை செய்யும்படியாகவே தேவன் ஒரு கோத்திரத்தை பிரித்தெடுத்து, அதாவது லேவி கோத்திரத்தை பிரித்தெடுத்து அதை தமக்கென்று பரிசுத்தமாக்கி கொண்டார். அப்படிப்பட்டதான லேவியர்கள் செய்ய வேண்டிய, ஆசாரியர்கள் செய்ய வேண்டிய வேலையை தேவன் வேறு யார் கைகளாலும் கொள்ளுகிறதில்லை. ஆகையினால்தான் சவுல் சாமுவேல் வர கால தாமதமான பொழுது தானே பலியிட துணிந்தபடினாலே தேவன் அவனை ஆசாரியனாக இராதபடிக்கு தள்ளிவிட்டார். வேதாகமத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள நீங்கள் உசியா ராஜாவெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுருக்கலாம், படிச்சிருக்கலாம். கர்த்தருடைய ஆலயத்தில் தூபம் காட்ட அவர் உள்ளே பிரவேசிக்கும் போது தேவன் அவனை என்ன செய்வார், அடிப்பார், அவன் குஷ்டரோகி ஆகிடுவார். இதெல்லாம் வேதாகமத்தினுடைய சம்பவங்கள் உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். மீண்டும் நான் இங்கே சொல்கிறேன், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த யெரொபெயாம் அவ்வளோ மோசமானவனாக தேவனுக்கு எதிரானவனாக மாறிவிட்டபடினாலே இப்பொழுது தேவன் தம்முடைய தீர்க்கதரிசியாகிய ஒரு மனுஷனை, தேவனுடைய மனுஷனை கர்த்தர் இங்கே அனுப்புகிறார். யூதாவிலிருந்து யெரொபெயாமிட்ட அனுப்புகிறார். வரும்போது யெரொபெயாம் பலிபீடத்தில் நிற்கிறார். என்ன சொல்லி அனுப்புறாரு? நான் சொல்லுவதை நீ போய் அங்க சொல்லு. வந்த அந்த தீர்க்கதரிசி எப்படியாக சொல்லுகிறான்? இரண்டாவது வசனத்துல அந்த பலிபீடத்தை நோக்கி, பலிபீடமே பலிபீடமே, இதோ தாவீதின் வம்சத்தில் யோசியா என்னும் பேருள்ள ஒரு குமாரன் பிறப்பான். அவன் உன்மேல் தூபம் காட்டுகிற மேடைகளின் ஆசாரியர்களை உன்மேல் பலியிடுவான். மனுஷரின் எலும்புகளும் உன்மேல் சுட்டரிக்கப்படும் என்பதை கர்த்தர் உரைக்கிறார் என்று கர்த்தருடைய வார்த்தை கூறி அன்றைய தினமே ஒரு அடையாளத்தையும் சொல்லி, இதோ இந்த பலிபீடம் வெடித்து அதன் மேலுள்ள சாம்பல் கொட்டுண்டு போம், கர்த்தர் உரைத்ததற்கு அடையாளம் இதுவே என்றார்.
எவ்வளோ அருமையான அந்த வார்த்தை. நேரடியாக அந்த வார்த்தையை வந்து பலிபீடத்துக்கு நேராக நின்று இந்த மனுஷனையும் பார்த்து பேசல, பலிபீடத்தை பார்த்து பேசுகிறான். பலிபீடமே பலிபீடமே, இப்போ உங்ககிட்ட பலி கொடுக்குற ஆசாரியர்லேயே யோசியா என்ன வருவா, இந்த ஆசாரியரில் உன் மேலே பலி கொடுப்பான், மனிதருடைய எலும்புகள் உன் மேலே சுட்டரிக்கப்படும், அதுக்கு அடையாளம் இன்னைக்கு நீ வெடித்து சிதறுவாய், உன்னில் இருக்கிற சாம்பல் கொட்டி போகும், இதுதான் அதற்கு அடையாளம் என்று சொல்லி அவன் சொல்லுகிறான். அவன் சொன்ன உடனே என்ன நடக்குது பாருங்க, 4வது வசனம். பெத்தேலில் இருக்கிற அந்த பலிபீடத்துக்கு எதிராக தேவனுடைய மனுஷன் கூறின வார்த்தையை ராஜாவாகிய யெரொபெயாம் கேட்டபோது அவனை பிடியுங்கள் என்று தன் கையை பலிபீடத்திலிருந்து நீட்டினான். அவனுக்கு விரோதமாய் நீட்டின கை தன்னிடமாக முடக்கக்கூடாதபடிக்கு மறுத்து போயிற்று. இதுக்கு மேலெல்லாம் உங்களுக்கு தெரியும். உடனே இவன் ராஜா அவனை கூப்பிட்டு ஜெபம் பண்ண சொல்கிறாரு. அவன் வருந்தி ஜெபிக்கிறான். வருந்தி ஜெபம் பண்ண உடனே சரியாயிடுது. யெரொபெயாம் கூப்பிட்றான், எங்கள் வீட்டுக்கு வா, தங்கிட்டு போ, இளைப்பாறிட்டு போ, நான் உனக்கு வெகுமதிகளை தருவேன். அதுக்கு இந்த தேவனுடைய மனுஷன் சொல்கிறான், நீ பாதி கொடுத்தா கூட, உன் வீட்டில் பாதி கொடுத்தா கூட வீட்டுக்கு வரமாட்டேன், என்னை கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஸ்தலத்தில் நீ தங்கக்கூடாது, அப்பம் புசிக்கக்கூடாது, தண்ணி குடிக்கக்கூடாது, வேறு வழியாக திரும்பி போய்டு, போன வழியாக வராத, வேறு வழியாக அந்த ஊரை விட்டு வந்துடு. கவனிச்சு பாருங்க, அந்த ஊரில் தங்குவதற்கு தகுதியான ஊரில், அது கர்த்தர் இருக்கிற ஊரில், கர்த்தருக்கு அங்கே தங்குறது அவருக்கு பிடிக்கல. அந்த மண்ணை மிதிக்கிறது கூட கர்த்தருக்கு பிடிக்கல. அந்த தண்ணி தீட்டுள்ள தண்ணி, அந்த அப்பம் தீட்டுள்ள, அங்கே தண்ணி குடிக்காத, அப்பம் புசிக்காத, அவ்வளோ மோசமான ஸ்தலம். சோதோம் கொமோரா கூட நீங்கள் கவனிச்சு பாருங்க. சோதோம் கொமோரா கூட லோத்து இருந்த காலத்தில் தேவனுடைய தூதர் போனப்போ எங்கள் வீட்டுக்கு வந்து தங்குங்க, அப்பம் பூசிங்க, இதெல்லாம் சொல்கிறாங்க. அப்போ கூட நாங்கள் தண்ணி குடிக்க மாட்டோம், அப்பம் பூசிக்க மாட்டோம், அதெல்லாம் அவங்க சொல்லவே இல்லை. ரொம்ப மோசமான கண்டிஷனில் இந்த இஸ்ரேல் தேசம் இருக்குது. முடியாதுன்னு சொல்லி அவன் புறப்பட்டு வேறு வழியாக தன் தேசத்துக்கு புறப்படுறான். இப்போ தான் ஒரு பெரிய ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அவன் சொன்ன மாதிரி எல்லாம் நடந்துச்சு. ராஜாவுக்கு தெளிவாக புரிஞ்சிச்சு, இவன் சாதாரண ஆள் இல்லை, இவன் கர்த்தரால் அனுப்பப்பட்ட ஒரு தேவனுடைய மனுஷன், எனக்கு வந்திருக்கிறது கர்த்தருடைய வார்த்தைன்னு ராஜா புரிஞ்சிட்டான். அதனால் பிடியுங்கன்னு சொன்னவன் அவனை பிடிச்சி அடித்து எதுவுமே பண்ண முடியல, பயந்து போய் வந்து அவனை அனுப்பி விடுகிறான். இந்த தீர்க்கதரிசி வேறு வழியாக தன் ஊருக்கு திரும்பி போன பொழுது அங்கே இருந்த 2 பேர் யாருன்னா, இஸ்ரவேல் தேசத்தில் இருக்கிறதான சீனியர் தீர்க்கதரிசி, கிழவனான வயது முதிர்ந்த ஒரு கர்த்தருடைய ஊழியக்காரன் அங்கே இருக்கிறான். 11வது வசனம்.
கிழவனான ஒரு தீர்க்கதரிசி பெத்தேலிலே குடியிருந்தான். அவன் குமாரர் வந்து தேவனுடைய மனுஷன் அன்றைய தினம் பெத்தேலிலே செய்த எல்லா செய்கைகளையும் அவன் ராஜாவோடே சொன்ன வார்த்தைகளையும் தங்கள் தகப்பனுக்கு அறிவித்தார்கள். அப்பொழுது அவர்கள் தகப்பன் அவன் எந்த வழி போனான் என்று அவர்களை கேட்டான். யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் போன வழி இன்னதென்று அவன் குமாரர் பார்த்திருந்தபடினால், நல்லா கவனிங்க, அவன் வேறு வழியாக போனதை இந்த தீர்க்கதரிசியுடைய குமாரர்கள் பார்த்ததுனால அப்பாட்ட சொல்கிறாங்க, அப்பா அவங்க இந்த வழியாக என்ன செஞ்சாங்க, புறப்பட்டு போனாங்க. உடனே பிள்ளைகளை பார்த்து சொல்கிறான், குமாரர்களே கழுதைக்கு சேணம் வைத்து கொடுங்க, நான் அந்த தீர்க்கதரிசியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி சொன்ன உடனே குமாரர்கள் கழுதை ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. இவர் புறப்பட்டு என்ன செய்கிறார், போகிறார். புறப்பட்டு போய் வழியிலே அந்த தீர்க்கதரிசி என்ன செய்கிறார், மரத்துக்கு கீழே உட்காந்துருக்கிறார். நீங்கள் கவனிச்சு பாருங்க, 14வது வசனம். தேவனுடைய மனுஷன் தொடர்ந்து போய் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்திருக்கிற அவனை கண்டு, யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷன் நீர்தானா என்று அவனை கேட்டதற்கு அவன் நான் தான் என்றான். அப்பொழுது அவனை நோக்கி, நல்ல கவனியே, அந்த யூதாவிலிருந்து வந்த தேவனுடைய மனுஷனை பார்த்து, நீர்தானா தேவனால் அனுப்பப்பட்ட மனுஷன்? ஆமாம் அப்படின்னு சொல்லி உடனே இந்த கிழவனான தீர்க்கதரிசி சொல்கிறாரு, வாங்க வீட்டுக்கு வாங்க, தண்ணி குடிங்க, அப்பம் பூசிங்க, கொஞ்சம் இளைப்பாருன்னு கூப்பிட்றான். அந்த ராஜா கிட்ட என்ன சொன்னானோ இந்த தீர்க்கதரிசி அதையே திரும்ப இந்த கிழவனான தீர்க்கதரிசிகிட்ட சொல்கிறார். மோடே திரும்பவும் மோடே உள்ளே போகவும் மாட்டேன், இந்த ஸ்தலத்திலே மோடே நான் அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் மாட்டேன், ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை எனக்கு அப்படி உண்டாச்சு. உடனே 18வது வசனம், இங்கே தான் நமக்கு பலருக்கும் ஒரு பெரிய சந்தேகம் இருக்கிற வசனம். அதற்கு அவன், உம்மை போல நானும் தீர்க்கதரிசிதான், அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க நீ அவனை திருப்பி உன் வீட்டுக்கு அழைத்து கொண்டு வா என்று ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையாக என்னோடே சொன்னான் என்று அவனிடத்தில் பொய் சொன்னான். அவனிடத்தில் பொய் சொன்னான். அப்பொழுது அவன் இவனோடே திரும்பி போய் இவன் வீட்டிலே அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தான். அவர்கள் பந்தியில் உட்கார்ந்திருக்கிற பொழுது அவனை திருப்பி கொண்டு வந்த தீர்க்கதரிசிக்கு கர்த்தருடைய வார்த்தை உண்டானதினால், கவனிங்க, அப்ப கர்த்தருடைய வார்த்தையை பெற்று சொல்லக்கூடிய ஒரு உண்மையான தீர்க்கதரிசி தான் இந்த கிழவனான தீர்க்கதரிசி. இவனும் தேவனுடைய மனுஷன்தான், இவனும் தேவனுடைய மனுஷன்தான். ஒரு வாலிபர், இன்னொரு முதியவர், இவ்வளவுதான் வித்தியாசம். இந்த வாலிபனான இந்த தேவனுடைய மனுஷன் இஸ்ரேல் தேசத்துக்கு வந்து பலிபீடத்தை நோக்கி தீர்க்கதரிசனம் சொல்லிட்டு தேவன் சொன்னபடியே அவன் வேறு வழியாக திரும்பி போகிறான்.
ராஜாவினுடைய வெகுமதிகளுக்கு அவன் ஆசைப்படலை. தேவனுடைய வார்த்தையை தவிர வேற எதையும் செய்ய அவன் கொஞ்சம் கூட யோசிக்கல. அவன் கர்த்தருடைய வார்த்தை ஜென்யூனாக செஞ்சு முடிச்சு திரும்புகிறான். ஆனால் எங்கே தப்பு நடக்குதுன்னா, ஒரு சீனியர் பாஸ்டர், அதாவது இவனை விட மூத்த ஒரு தேவனுடைய மனுஷன் அந்த இடத்துக்கு வரான். வந்து கர்த்தர் சொன்னார், கர்த்தருடைய தூதன் எனக்கு சொன்னான், அதனால நீ வீட்டுக்கு வான்னு சொல்லி கூப்பிட்றான். இங்கே தான் நல்லா கவனிங்க. இந்த தீர்க்கதரிசி புறப்பட்டு வரும்போது தேவனே வார்த்தைகளை உனக்குள்ளே போட்டு அனுப்புகிறார், நீ போய் அங்கே அதை சொல்லணும். போயிட்டான். சொன்னவர் திரும்ப அதை மாற்றி வேறொருவர் மூலமாக சொல்லுகிறார் என்றால் என்ன செஞ்சிருக்கணும் இந்த வாலிபன்? ஒரு நிமிஷம் இருங்க. அந்த இடத்துலயே அவன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே, நீ ஒரு தூதனை அனுப்புனது உண்மையா? நீர் என்ன இவர் வீட்டுக்கு போய் தங்க சொல்லி சாப்பிட சொல்லி இளைப்பாற சொல்லி சொன்னதா சொல்கிறாரு, இது உண்மையான்னு சொல்லி தேவன் சொன்னாரா இல்லையா என்பதை தேவனிடத்திலேயே கேட்டு இவன் என்ன செஞ்சிருக்கலாம், தெரிந்து கொண்டிருக்கலாம். ஏனென்றால் தேவனுக்கும் இவனுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. தேவன் இவனோடு பேசுகிறார், இவன் தேவனோடு பேசுகிறான். கர்த்தருடைய உண்மையான வார்த்தை இவனுக்கு வருகிறது. அந்த வார்த்தை இவன் சொல்லுகிறான். அந்த வார்த்தையின்படியே எல்லாம் சம்பவிக்கிறது. அப்படியானால் தேவனுடைய வார்த்தையை நேரடியாக பெற்றுக்கொள்ளக்கூடிய இவனுக்கு ஒரு தூதன் சொன்னான் என்று சொல்லி இன்னொரு ஊழியன் சொல்லும்போது அந்த வார்த்தையை இவன் எப்படி நம்பலாம்? ஒருவேளை அது உண்மையாக இருந்தாலும் தேவனிடத்துல கேட்காமல் எப்படி இவன் திரும்பி போகலாம்? இங்கே தான் ஒரு ட்விஸ்ட். கவனிங்க. இந்த கிழவனான தீர்க்கதரிசி ஏன் வரணும்? அவனுக்கே வயசாயிடுச்சு, பிரயாணம் பண்ண முடியாது. இவ்வளோ தூரம் தொடர்ந்து போய் யோசிச்சு பாருங்க. இவன் புறப்பட்டு சில மணி நேரங்களுக்கு பிற்பாடு தான் அந்த கிழவனான தீர்க்கதரிசி புறப்பட்டு போயிருக்கான். இந்த கிழவனான தீர்க்கதரிசி மிக வேக வேகமாக போய் அவனை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி வழியில் அவன் சந்திக்கிறான். அப்படியானால் எவ்வளோ வேகமாக பயணம் பண்ணியிருக்கணும்? இது இவனுக்கு அவசியமா, அவனுக்கு தேவைதானான்னு நீங்கள் யோசிங்க. இது அவசியம்தான், அவனுக்கு தேவைதான். ஏனென்றால் உண்மையாகவே தேவன் சில சம்பவங்களை அனுமதிக்க சில காரியங்களை செய்கிறார். ஆகாப் தீர்க்கதரிசி ஒரு யுத்தத்திலே போய் சாகும்படி அவனுக்கு போதனை செய்வேன் என்று சொல்லி ஒரு ஆவி வந்து சொன்னது. என்ன போதனை செய்வேன்? நான் அவனுடைய தீர்க்கதரிசிகள் எல்லாருடைய வாயிலும் பொய்யின் ஆவியாக இருப்பேன். இதே 1 ராஜா 22வது அதிகாரம் 22வது வசனத்தில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா தெரியும். உடனே ஆண்டவர் சொல்லார், ஓகே நீ போ, நீ கண்டிப்பாக செய்வ, அப்படியே செய்யுன்னு சொல்லி அந்த பொய்யின் ஆவிகளை அவர் அனுப்புகிறாரு. அந்த ஆவி அனுப்புகிறாரு. அது போய் 400 பேருடைய வாயிலையும் பொய்யை வச்சது. அது பொய் பேசுறது. அந்த பொய்யை கேட்டு ஆகா போய் என்ன செய்யணும், இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படியானால் பொய் சொல்லும்படி அந்த தீர்க்கதரிசிகளை ஆகாபிடத்தில் ஏவுனது அல்லது அனுப்புனது யார்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ இந்த இடத்துல இந்த கிழவனான தீர்க்கதரிசியை அனுப்பி இவங்கிட்ட ஒரு பொய்யை ஒருவேளை தேவன் சொல்ல வச்சிருக்கலாமோ, தேவனே அவனை அனுப்பியிருக்கலாமோ, தேவனே சொல்லும்படியாக அவனுக்கு அனுமதி கொடுத்துருக்கலாமோ, இது எப்படி இருக்குமான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரியா? ஓகே. இந்த கிழவனான தீர்க்கதரிசி சொல்கிறான், உன்னை போல நானும் யார் தான், உன்னை போல நானும் ஒரு தீர்க்கதரிசி தான். 18ஆம் வசனம், உம்மை போல நானும் தீர்க்கதரிசி தான். அவன் அப்பம் புசித்து தண்ணீர் குடிக்க அவனை திருப்பி கொண்டு போகணும் ஒரு தூதன் கர்த்தருடைய வார்த்தையை என்னோட சொன்னான். ஒரு தூதன் கர்த்தர் சொன்னாருன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னான். அப்போ இது செகண்ட் வார்த்தையா இல்லை மூன்றாம் தர வார்த்தையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கர்த்தர் பேசி அது தூதனுக்கு வந்து அந்த தூதன் மூலமாக அது இந்த கிழவனான தீர்க்கதரிசிக்கு வருது. இது மூன்றாம் தர வார்த்தை. இங்கே இந்த வாலிபனான தீர்க்கதரிசிக்கு வந்தது தேவனுடைய வாயிலிருந்து நேரடி வார்த்தை. அது நேரடி வார்த்தை, முதல் தரமான வார்த்தை. இந்த கிழவனான தீர்க்கதரிசிக்கு வந்தது மூன்றாம் தரமான வார்த்தை. கர்த்தரிடத்திலிருந்து தூதனுக்கு, தூதனிடத்திலிருந்து இந்த கிழவனான தீர்க்கதரிசி. முதல் தரமான வார்த்தையை பெற்றவன் மூன்றாம் தரமான வார்த்தைக்கு அவன் செவி கொடுக்கலாமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எவ்வளோ பெரிய தவறுங்க. ஒருவேளை ஆண்டவரே நீங்கள் சொன்னதாக அவன் சொன்னதுனால தானே நான் போனேன்னு சொல்லி நாளைக்கு இவன் தேவனோடு கேட்க வேண்டிய கேள்வி வைக்கப்படுமானால் ஆண்டவர் சொல்வார், மகனே நான் தானே உன்னை அனுப்புனேன், நான் தானே உன்னை நேரடியாக பேசி அனுப்புனேன். திரும்ப உனக்கு ஏதாவது ஒரு காரியம்னா நான் தானே உனக்கு வந்து நேரடியாக வந்து சொல்லியிருக்கணும். போன்னு சொன்னவன், அங்கே தங்காதானு சொன்னவன், அப்பம் புசிக்கக்கூடாது தண்ணீர் குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னவன், அப்படி ஒருவேளை உன்னை தங்க சொல்லணும்னா உனக்கு அப்பமும் தண்ணீரும் புசிக்க சொல்லணும்னு சொன்னால் திரும்ப யார் தான் வந்து சொல்லியிருக்கணும்? நான் தானே சொல்லியிருக்கணும். ஆரம்பம் ஒன்று முடிவு ஒன்றா இருக்குமா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. யோசிக்கணும்ல. சின்ன குழந்தை கூட யோசிக்கல. நீ ஒரு பெரிய மனுஷன் தானே, ஒரு ராஜாவே அவன் கொடுக்குற வெகுமானத்தை வேணான்னு சொல்லி தூக்கி போட்டு எனக்காக வந்தேன். உன்னுடைய உண்மையை அறிஞ்சிருக்கிற, உன்னுடைய நேர்மையை அறிஞ்சிருக்கிற, உன்னுடைய நீதியை அறிஞ்சிருக்கிறேன். ஆனால் அதே சமயத்தில் உன்னுடைய அறியாமை, என் ஜனங்கள் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார். தேவன் என்னோடு பேசியிருக்க, தேவன் ஒரு தூதனோடு பேசி, அந்த தூதன் இன்னொருவனோடு பேசி, அவன் வந்து என்னிடத்துல கர்த்தருடைய வார்த்தையாக ஒரு தூதன் இடத்துல சொன்னார், அதை நான் பெற்றுக்கொண்டு இப்போது நான் வந்து சொல்கிறேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது இப்போ இவனுக்கு வரக்கூடிய வார்த்தை நாலாந்தரமான வார்த்தை. நாலாந்தரமான வார்த்தை. முதல் தரமான வார்த்தையை பெற்ற இவன் நாலாந்தரமான வார்த்தையை பெற்றபோது அதை நம்பி இருக்கலாமா? யோசிச்சு பாருங்க. கவனிங்க, மீண்டும் சொல்கிறேன், என்னுடைய அறிவுக்கு உட்பட்டு, என்னுடைய தியானத்துக்கு உட்பட்டு ஆகாபினிடத்துல ஒரு பொய்யின் ஆவி வந்து அவனை விழ பண்ணினது போல இங்கேயும் ஒரு பொய்யின் ஆவி வந்து இவனை விழ பண்ண தேவனை அனுமதி கொடுத்துருக்கலாம். தேவனுடைய பிரச்சனை என்னன்னா, இவன் என்கிட்ட நேரடி தொடர்பில் இருக்கும்போது என்னை முக்கியத்துவப்படுத்துகிறானா, ஏதாயிலும் ஒன்றுன்னா மீண்டும் என்கிட்ட அவன் கிராஸ் செக் பண்ணுகிறானா, என்கிட்ட அவன் மீண்டும் வந்து இது உண்மைதானா என்று சொல்லி மறு பரிசோதனை செய்கிறானா, அதை பார்க்கணுன்னு சொல்லி தான் தேவன் சில காரியங்களை என்ன செய்கிறார். அப்படிப்பட்டதான ஒரு அந்த சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது இந்த தேவனுடைய மனுஷன் தோற்று போகிறான். தேவனுடைய வார்த்தையை மறந்து முன்னே இருக்கிற சீனியர் தீர்க்கதரிசியுடைய வார்த்தையை தேவன் தான் சொன்னார் என்று சொல்லி நம்பி போய் உள்ள சாப்பிட உட்கார்றான். ஆண்டவர் பொறுமையாக இருக்கிறார். கை கழுவும் போது பொறுமையாக இருக்கிறார், இலை போடும்போது பொறுமையாக இருக்கிறார், ஆகாரம் பரிமாறப்பட்ட போது பொறுமையாக இருக்கிறாரு. இப்போ அவன் எடுத்து வாயில் வச்சு சாப்பிட ஆரம்பிக்கிறான். அப்போ தான் தேவனுடைய வார்த்தை இவனுக்கு இல்லை, முன்னாடி உள்ள அந்த கிழவனான தீர்க்கதரிசிக்கு வந்து கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். நாங்களாம் சின்ன பிள்ளையில பைபிள் காலேஜ் மற்ற இடங்கள்லாம் சில கூட்டத்துக்கு போகும்போது எங்களுக்கு ஆகாரம் கொடுப்பாங்க. ஒரு 10 பேர் ஒன்றா உட்காந்துருக்கும் போது ஊழியக்காரங்கெல்லாம் சாப்பாடு எல்லாம் போட்டு பரிமாறும் போது அப்படியே பார்த்துட்டே இருப்போம். சிலர் வந்து டக்குன்னு என்ன செஞ்சிருவாங்க, ஒரு கறியோ அல்லது ஏதாவது ஒரு பொரியலையோ சாப்பாடையோ எடுத்து வாயில் வச்சுருவாங்க. அது வரைக்கும் பொறுமையாக அந்த ஒரு உருண்டை உருட்டி அவர் வாயில் வைக்கும்போது, அந்த வாயில் சாப்பாடு வைக்கும்போது, இப்பொழுது ஐசக் ஜெபிப்பார், இப்பொழுது டேவிட் ஜெபிப்பார், இப்பொழுது மகி ஜெபிப்பார். அவங்கள வேணும்னே வாயில் சாப்பாடு வச்சுட்டு எப்படி ஜெபிக்க முடியும்? கொஞ்சம் நினச்சி பாருங்கள். இப்போ அவன் வாயில் சாப்பாடு வைக்கிறான், வைக்கும்போது இப்போ எதில் இருக்கிற அந்த கிழவனான தீர்க்கதரிசியுடைய வாயில் தேவன் தன்னுடைய வார்த்தையை வைக்கிறார். என்ன வார்த்தை வைக்கிறாரு கவனிச்சு பாருங்களேன். அப்பம் புசிக்கவும் தண்ணீர் குடிக்கவும் வேண்டாம் என்று அவர் விலக்கின ஸ்தலத்திற்கு நீ திரும்பி அப்பம் புசித்து தண்ணீர் குடித்தபடினால் உன்னுடைய பிரேதம் உன் பிதாக்களின் கல்லறையிலே சேருவதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்போ நீங்கள் கவனிங்க, வந்த அந்த கிழவனான தீர்க்கதரிசி அவன் போலியான தீர்க்கதரிசி அல்ல, அவன் உண்மையான தீர்க்கதரிசி.
அவனும் கர்த்தருடைய வாயிலிருந்து வார்த்தைகளை பெற்றுக்கொள்கிறவன் தான். அவனும் கர்த்தருடைய வார்த்தைகளை பெற்று சொல்லுகிறவன் தான். இப்போ கர்த்தருடைய வார்த்தை சொன்னவன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இவனை பொய் சொல்லும்படி இவன் பெற்றுக்கொண்ட வார்த்தை எங்கே இருந்து வந்தது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தீர்க்கதரிசி ஒருவன் தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவனுக்குள்ளே இருந்து பொய் பேச வைத்ததான அந்த ஆவி யாரால் அனுப்பப்பட்டிருக்கும்? கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி அவனுக்குள்ளே இருந்து நேரடியாக பேசப்படக்கூடிய கர்த்தருடைய வார்த்தை இது எப்படி யோசிப்பார். அப்படியானால் இந்த பெத்தேலிலிருந்து வந்ததான அந்த தேவனுடைய மனுஷன் பலிபீடத்துக்கு தீர்க்க தரிசனம் உரைத்து ராஜாவினுடைய வெகுமதிகளை வேண்டாம் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையின்படி வந்த வழியே திரும்பி போகாமல் வேறு வழியாக அவன் புறப்பட்டு போகிறான். இது வரைக்கும் அச்சரம் பிறழாமல் கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி அப்படியே செய்தவன் இவன் ஆண்டவர் 100% சோதித்து இவனை பார்க்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினபடினாலே இவனுக்கு அவர் ஒரு டெஸ்ட் வைக்கிறார். இந்த கிழவனான தீர்க்கதரிசி வந்ததுக்கு பின்னால் கர்த்தர், அவன் சொன்னதுக்கு பின்னால் கர்த்தர் எல்லாமே. அதனால தான் அங்கே வந்த பிற்பாடு கர்த்தர் கடைசி அவரே நேராக பேசுகிறார். ஒரு தூதனை வச்சு அப்புறம் ஒரு ஆவி வச்சு எல்லாம் பேசி கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த கிழவனான தீர்க்கதரிசி மூலமாக தேவன் என்ன செய்கிறார், பேசுகிறார். நீ மீறிட்ட அப்படி. அதையும் மீறி பிதாக்களுடைய கல்லறைக்கு உன்னுடைய பிரேதம் வருதுன்னு சொல்லியாச்சு. அதுக்கு மீறி அவர் என்ன செய்கிறார், புறப்பட்டு போகிறாரு. போகிற வழியில் ஒரு சிங்கம் வருது. ஒரு சிங்கம் வந்து இந்த தீர்க்கதரிசியை கொன்று போட்டுவிடுது. கவனிங்களா, எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு சம்பவம் என்னென்னா, அவன் போன பிற்பாடு வழியிலே ஒரு சிங்கம் அவனுக்கு எதிர்பட்டு அவனை கொன்று போட்டது. அவன் பிரேதம் வழியிலே கிடந்தது. கழுதை நின்றது, சிங்கமும் பிரேத தண்டையில் நின்றது. எல்லாம் மூணு பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. சிங்கம் பக்கத்தில், கழுதை, கழுதை பக்கத்தில் பிரேதம் கிடக்குது. இதில் என்னென்னா, அந்த வழியை கடந்து வருகிற மனுஷர் வழியிலே கிடக்கிற பிரேதத்தையும் பிரேதத்தண்டையில் இருக்கிற சிங்கத்தையும் கண்டு கிழவனான தீர்க்கதரிசி குடியிருந்த பட்டணத்துக்கு வந்து சொன்னார்கள். அப்படியானால் இந்த சிங்கம் இருக்கிற இடத்துல சிங்கத்துக்கு ஆகார கழுதை இருக்குது. வழியில் அந்த பக்கம் நிறைய பேர் போகிறாங்க வராங்க. யாரை வேணாலும் அது பிடிச்சி சாப்பிடலாம். யாரையுமே அது பிடிச்சி சாப்பிடல, யாரையும் அடிக்கலை, கழுதையும் அது முறிச்சு போடலை. அது அங்கே நின்றுட்டு இருக்குது. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த செய்தி இந்த கிழவனான தீர்க்கதரிசிக்கு போன பிற்பாடு கிழவன் வந்து பார்க்குறாரு. அதே மாதிரி சிங்கம் நிற்குது, கழுதை இருக்குது, அந்த பிரேதமும் கிடக்குது. சிங்கம் என்ன சொல்லுது? சிங்கம் சூப்பராக இந்த தீர்க்கதரிசிகளை அசிங்கப்படுத்துச்சு. கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படி நான் செஞ்சு முடிச்சிட்டேன். அவர் எனக்கு அவனை கொல்ல சொன்னார், கொன்னுட்டேன். எனக்கு ஆகாரம் பக்கத்தில் இருக்குது, அதை தின்ன சொல்லலை. இந்த வழியை நிறைய பேர் போகிறாங்க வராங்க, அவங்கள அடித்து எனக்கு இரையாக்கியிருக்கலாம். நான் எதுவுமே செய்யலை. ஏன்னா நான் செய்ய வந்தது இந்த இடத்துக்கு கர்த்தருடைய வார்த்தையை செய்ய வந்தேன். கர்த்தருடைய வார்த்தையை செஞ்சு முடிச்சுட்டு இது வரைக்கும் நான் ஏன் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்னா, நீங்கள் வருவீங்க, இவனை அடக்கம் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு போவீங்க, நான் போயிட்டேன்னா வேறு யாராவது என்னை எடுத்துகிட்டு போய் இங்கே போட்டுருவாங்க. அதனால் இவனுக்காக தான் நான் என்ன செய்யணும், செக்யூரிட்டியாக நின்றுட்டு இருக்கிறேன், இவனை யாரும் தொடக்கூடாதுன்னு சொல்லி. இப்போ நீங்கள் வந்துட்டீங்களா, நான் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி போயிடுச்சு. சிங்கம் ரெண்டு தீர்க்கதரிசி அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு போயிடுச்சு பாருங்க. இந்த தீர்க்கதரிசி கர்த்தருடைய வார்த்தையை கரெக்டாக செஞ்சான். ஆனால் வேற ஒருத்தருடைய வார்த்தையை நம்பி பாதி தப்பாக செஞ்சிட்டான். இந்த கிழவனான தீர்க்கதரிசி ஒரு பகுதி பொய் சொன்னால், மறுபகுதி தேவனுடைய வார்த்தை உண்மையை சொன்னான். ஆனால் இந்த சிங்கம் தேவன் சொன்னதை மட்டும் செஞ்சது. பக்காவாக அங்கேயே என்ன செய்யுது, நிற்குது. அந்த கழுதையும் விட்டுட்டு என்ன செய்யலை, சிங்கத்தை பார்த்து பயந்துட்டுலாம் ஓடலை. ஏன்னா இது என் எஜமான், என் எஜமான். திரும்ப போகும்போது கூட அந்த கிழவனான தீர்க்கதரிசி தான் கொண்டு வந்த கழுதையின் மேலே அந்த பிரேதத்தை எடுத்துகிட்டு போகல. இந்த தீர்க்கதரிசி வந்த அதே கழுதையின் மேலே இந்த தீர்க்கதரிசியை சுமந்து வந்ததான அந்த கழுதை எஜமான் செத்து போன பிற்பாடு கூட அந்த பணத்தை சுமக்கக்கூடிய அந்த உண்மை கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்துச்சு. கழுதை தன்னுடைய ஊழியத்தில் கர்த்தருக்கு இந்த சிங்கம் கடைசி வரைக்கும் உண்மையாக இருந்துச்சு. ஆனால் இந்த மனிதர்களை கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எனக்கும் அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதில் நிறைய சந்தேகம் இருக்கும். ஒன்று மட்டும் ஆண்டவர் என்றைக்காவது ஏதாவது உங்கள்கிட்ட சொல்லி நீ இதை செய்யணும்னு சொல்லும்போது நீங்கள் அதை செய்யுங்க. செஞ்சிருக்கும்போது வேற ஒருத்தவங்க வந்து இதை இப்படி செய்யலாமே, இதை அப்படி செய்யலாமே, ஆண்டவர் எனக்கு இப்படி வெளிப்படுத்துகிறார் அப்படி வெளிப்படுத்துகிறார் உங்கள்கிட்ட யாராவது சொன்னாங்கன்னா நீங்கள் செய்கிறத வேறு டிசைனில் என்ன செய்யாதீங்க, மாற்றிக்காதீங்க. கர்த்தர் என்கிட்ட இப்படி தான் செய்ய சொல்லியிருக்கிறார். சரி, உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறாரா? ஓகே, நான் ஒரு முறை கர்த்தர்கிட்ட கேட்டுக்கிறேன், நீங்கள் அவர்கிட்ட இப்படி சொன்னது உண்டோ அப்படின்னு. இப்போ கர்த்தர்கிட்ட நீங்கள் போய் கேளுங்க, ஆண்டவரே என்கிட்ட சொன்ன நீங்கள் இதில் ஏதாவது மாற்றம் தான் நீங்கள் யார்கிட்ட சொல்லியிருக்கணும், என்கிட்டே தானே சொல்லியிருக்கணும். ஏன் இன்னும் ஒருத்தவங்ககிட்ட சொல்லி என்கிட்ட சொல்கிறீங்க? ஆண்டவரே, மோசே சொல்லி ஜெபம் பண்ணுவார்ல, ஆண்டவரே உங்களுடைய சமூகம் எனக்கு முன்னாடி போகலைன்னா நான் போக மாட்டேன், இந்த பிரயாணத்தில் நீங்கள் எங்கள் கூட வரலன்னா இந்த பிரயாணமே எங்களுக்கு வேணான்னு சொல்லி சொன்னா பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே ஒன்று நீங்கள் என்கிட்ட சொன்னீங்கன்னா கடைசி வரைக்கும் என்கிட்ட நேராக சொல்லுங்கள், வேறு யார் மூலம் சொல்லாதீங்க. உங்களுக்கு எனக்கும் இடையில வேற ஒருத்தர் தயவு செஞ்சு விட்டுறாதீங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அப்படி விட்டதுனால தான் உலகத்தில் எல்லா பாவமும் வருவதற்கு அந்த முதற் புள்ளி வைக்கப்பட்டது. God bless you. அடுத்த ஆழமான சத்தியத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you. God bless you.